அனைவருக்கும் வணக்கம். மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 17/10/1972 குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் ஜனநாயக இயக்கத்தை, தொண்டர்கள் இயக்கத்தை, மக்கள் இயக்கத்தை தொடங்கினார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்தி அவர் மறைவிற்கு பிறகு தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய உழைப்பால் இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுத்தார்கள். இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் 52 ஆண்டு காலம் இதிலே வெற்றி பயணத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அறிமுகமானவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள், செல்வாக்கு பெற்றவர்கள், வாழ்வு பெற்றவர்கள், வசதி பெற்றவர்கள் பல லட்சக்கணக்கானவர்கள். ஆனால் இதிலே எதையுமே எதிர்பார்க்காமல் தலைமுறை தலைமுறையாக உழைத்து கொண்டிருப்பவர்கள் கோடிக்கணக்கானவர்கள். தலைமுறை தலைமுறையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயக்கத்திற்காக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்களையே எந்த குழப்பமும் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இன்றைக்கு இருவரும் தெய்வங்களின் மறு வடிவமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவருடைய வழியிலே அவருடைய தலைமையேற்று இன்றைக்கு ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்கிற அந்த மில்லியன் டாலர் கேள்விகளுக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சி தலைவருடைய திருநாமத்திலே ஒரு ஜனநாயக ஆட்சியை, மக்கள் ஆட்சியை நடத்தி காட்டி 7.5% இடஒதுக்கீடு சமூக நீதி காத்தார். அம்மா உருவாக்கிய 69% இட ஒதுக்கீடு வரலாற்றிலே பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடியது. அந்த வழியிலே 7.5% இடஒதுக்கீடு, 11 மருத்துவக் கல்லூரிகள், 6 புதிய மாவட்டங்கள், குடிமராமத்து திட்டம், நதிநீர் இணைப்பு திட்டம், நடந்தாய் வாழி காவேரி, காவேரி காப்பாளர் என்று டெல்டா மாவட்டங்களில் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்தார். இப்படி நீர் மேலாண்மையிலே புரட்சி, நிதி மேலாண்மையிலே புரட்சி, வளர்ச்சியிலே புரட்சி, இப்படி புரட்சிகள் பல படைத்ததனால மக்களால் காவேரி காப்பாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். எத்தனை எத்தனை சவால்கள், வறட்சி வந்தாலும் அதிலே புரட்சி படைத்தார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொரோனா தொற்று, கோவிட் நோய் தடுப்பதிலே இந்தியாவிலேயே ஒரு மக்கள் பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தி மக்களை பாதுகாத்தார் என்று பாரத பிரதமர் அவர்களால் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களால் பாராட்டப்பட்டார். வளர்ச்சி திட்டங்கள், கட்டமைப்புகளை உருவாக்குவது, தொலைநோக்கு திட்டங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பார்த்து பார்த்து வாரி வாரி வழங்கி ஒரு வரலாறை படைத்ததை நாம் யாரும் மறுக்க முடியாது. ஆக ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்ற கேள்விக்கு அதை சாதித்து சரித்திரமாக உருவாக்கி கொடுத்தார். எல்லோரும் வியக்கின்ற வகையிலே, எல்லோரும் பாராட்டுகின்ற வகையிலே அம்மாவின் புது ஆட்சியை நடத்தி காட்டினார். அதனால்தான் இன்றைக்கும் சொல்லுகிறார்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக எப்போது வருவார் என்று இந்த அன்னை தமிழக மக்கள் வாழ்த்தி வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார். நான் இப்போது யாரையும் குறைத்து மதிப்பிட்டு இதை சொல்லவில்லை, யாரையும் நான் அவதூறாக சொல்லவில்லை, யாருடைய உழைப்பையும் நான் குறைத்தோ செல்வாக்கை குறைத்தோ நான் சொல்லவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக விசுவாச தொண்டர்களின் உழைப்பால், அம்மாவின் உத்தரவால் 3 முறை முதல்வராக இருந்த அதிமுகவின் விசுவாச தலைவர் சமீபத்திலே சிவகங்கை சீமை புண்ணிய பூமியிலே திமுக மீண்டும் 2026 ஆட்சிக்கு வரும் என்று வாய் கூசாமல் கூறுகிறாரே, அப்போதே கோடிக்கணக்கான தொண்டர்களின் இதயம் சுக்குநூறாக உடைந்து ரத்தம் வழிந்தது அவருக்கு தெரியுமா தெரியாதா? தனக்கு பதவி இல்லை என்று சொன்னால் கோயிலாக வழங்குகிற தலைமை கழகத்தையே சுக்குநூறாக அடித்து உடைத்து சிதைப்பாக, அப்போதே இதயம் சிதைந்து போனதே தொண்டர்களின் இதயம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? திமுக தலைவர் ஸ்டாலினை நடைப்பயிற்சியிலே யதார்த்தமாக சந்தித்து பயிற்சி எடுத்துக்கொண்டு வீட்டிற்கே நேரடியாக சென்று விருந்தாளியாக நேரிலே சென்று திமுக ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்து பாடுகிறார். அதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய நம்பிக்கை சிதைந்து போனதே, இதயங்கள் உடைந்து போனதே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய வேதனையை புரிந்து கொண்டாரா புரிந்து கொள்ளவில்லையா அந்த விசுவாச தலைவர்? விளையாட்டு மைதானத்திலே ஸ்டாலின் மருமகனை விளையாட்டாக சந்தித்து ஆட்சிக்கு அச்சாரமாக முட்டு கொடுத்து நிற்கின்ற முதன்மை காவலராக விளங்குகிறாரே அந்த விசுவாச அம்மாவின் விசுவாச தலைவர். அம்மா நம்மோடு இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக எதையெல்லாம் அதிமுக தொண்டர்கள் வெறுப்பார்களோ அருவருப்பார்களோ அதையெல்லாம் தொடர்ந்து எந்த அச்சமும் இல்லாமல் கூச்சமும் இல்லாமல் நாடகத்தை அரங்கேற்றி வருகிறாரே இந்த விசுவாச தலைவர், மக்களும் கேட்கிறார்கள், தொண்டர்களும் கேட்கிறார்கள், இந்த கலோபரம் எதற்காக? அப்பாவி அதிமுக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இதை பார்த்து கொண்டு வேதனைப்படுகிறார்களே, இத்தனை கலோபரங்கள் எதற்காக? ஒன்றும் இல்லை. இவர்களுக்கு தற்போது அதிகாரம் இல்லை, பதவி இல்லை, பட்டம் இல்லை. தங்களுக்கு கொடுத்த அம்மா கொடுத்த அடையாளத்தை துறந்து இவர்கள் இப்போது வீதியிலே நிற்கிறார்கள். தொண்டர்களால் புறக்கணிக்கப்பட்டு, மக்களால் புறக்கணிக்கப்பட்டு, இன்றைக்கு தங்களுக்கு முகவரி கொடுத்த இயக்கத்தை சிதைப்பதற்கு வியூகம் அமைத்துக் கொண்டு வீதியிலே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடைசியாக பசும்பொன்னிலே புண்ணிய பூமியிலே அரசியல் நாடகத்தை, தேர்தல் வியூகத்தை புண்ணிய பூமியிலே வணங்க வந்த இடத்திலே அங்கே ஒரு கருப்பு வரலாறை அவர்கள் அங்கே சந்திப்பு நாடகத்தை, திட்டமிட்ட நாடகத்தை யதார்த்த நாடகமாக அரங்கேற்றி ஒரு நாள் பரபரப்பு செய்தியை உருவாக்கி இருக்கிறார். அதன் விளைவு இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அந்த நாடகத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர். தமிழ்நாடு அரசியலிலே இது போன்ற பல நாடகங்களை இந்த தமிழ்நாடு கண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மக்களும் கடந்து வந்திருக்கிறார்கள். அரசியலிலே கோலோச்சியவர்கள் தங்கள் பாதை மாறுகிற போது, தங்கள் பாதை விலகுகிற போது, லட்சிய பாதையிலிருந்து, கொள்கை பிடிப்பிலிருந்து, விசுவாசத்திலிருந்து விலகுகிற போது செல்வாக்கு மிக்கவர்கள் அரசியலிலே கோலோச்சியவர்கள் எல்லாம் பூஜ்ஜியங்களாகத்தான் தொண்டர்களால் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள். ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து, எத்தனை பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்து நாடகங்களை அரங்கேற்றினாலும், ஆகவே அரசியலிலே பூஜ்ஜியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராஜ்யங்கள் அமைத்ததாக வரலாறு கிடையாது. ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு, ஸ்டாலின் தேர்தல் வியூகத்தின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து திமுகவின் பி டீமாக செயல்படுவதற்கு உறுதியேற்றுவிட்டு இங்கே தொண்டர்கள் மத்தியிலே, மக்கள் மத்தியிலே பசுத்தோல் போர்த்திய புலியாக இன்றைக்கு அவர்கள் நாடகத்தை எத்தனை எத்தனை துரோக நாடகத்தை அரசியல் களத்திலே அரங்கேற்றினாலும் சாமானிய தொண்டர்கள் சாமானிய தொண்டர்கள், எளிய தொண்டர்கள், உண்மை தொண்டர்கள், விசுவாச தொண்டர்கள், தலைமுறை தலைமுறையாக உழைத்துக் கொண்டிருக்கிற தொண்டர்கள் அதை ஒரு நாளும் நம்ப மாட்டார்கள். எத்தனை விளக்கங்களை கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாலும் உண்மை சுடத்தான் செய்யும். ஆகவே ஒரு சாமானியர், ஒரு எளியவர், ஒரு தொண்டர் நாடாள முடியுமா, கழகத்தை கட்டி காக்க முடியுமா என்று கேட்ட கட்டுக்கடங்காத கேள்விகளுக்கு அமைதியாக, ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், கருணை உள்ளத்தோடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்களாட்சி மீண்டும் மலர்வதை, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே மக்களாட்சி மீண்டும் மலர்வதை, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வதை, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே எம்ஜிஆர் ஆட்சி மலர்வதை, இரட்டை இலை ஆட்சி மலர்வதை, எத்தனை பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்தாலும் அம்மாவின் ராஜ்யம் அமைப்பதை தடை போட முடியாது. ஆகவே பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்து ராஜ்யங்கள் அமைக்க முடியாது, இது வரலாறு. ஆகவே அம்மாவின் ராஜ்யம் அமைவதை மக்கள் உருவாக்குகிற, அம்மாவின் ராஜ்யத்தை மக்கள் உருவாக்குகிற, மக்கள் தீர்ப்பளிக்க இருக்கிற எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் ராஜ்யத்தை இந்த பூஜ்ஜியங்கள் எத்தனை ஒன்று சேர்ந்தாலும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமே தான் இருக்குமே தவிர ராஜ்யத்தினுடைய கனவு நனவாகாது என்று சொல்லி இந்த துரோக நாடகத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற துரோக நாடகத்திலே வசனங்கள் மாறலாம், அவர்கள் கொடுக்கிற விளக்கங்கள் மாறலாம், கருத்துக்கள் மாறலாம், ஆனால் உண்மை சுடத்தான் செய்யும். ஆகவே இன்றைக்கு விளக்கம் தர இருக்கிற தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடைபெறுகிற திமுக ஆட்சி கண்ணியமிக்க ஆட்சியாக நடைபெறுகிறது என்று பாராட்டு சான்றிதழ் தந்துவிட்டு அம்மாவின் ஆட்சி அமைக்க ஒன்று கூடுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிற அம்மா இல்லை என்ற காரணத்தினாலே அம்மாவின் தொண்டர்களை வீதியிலே நிறுத்த துணிந்து விட்டிருக்கிற அந்த துணிச்சல்காரர்களுக்கு துணிவு எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் திமுகவின் அஜெண்டா தேர்தல் வியூகத்திலிருந்து வந்தது என்ற அடிப்படையிலே தொண்டர்கள் பார்க்கிறார்கள், மக்கள் பார்க்கிறார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த துரோக நாடகத்தை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சட்டசபையிலே பதிவிருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களின் மனதிலும் பதிவிருக்கிறது. அம்மாவின் மறைவிற்கு பிறகு இவர்கள் ஆடிய ஆட்டமும் இவர்கள் நடத்திய நாடகமும் இவர்கள் கொண்டிருக்கிற பதவி வேட்கையும் இன்றைக்கு ஒரு நாளும் மக்களிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மக்களால் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக எந்த விதமான சலசலப்பையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏற்படுத்திவிட முடியாது என்பது இரண்டாவது தலைமுறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இந்த இயக்கத்திலே பணியாற்றி சேவை செய்து கொண்டிருக்கிற மக்கள் தொண்டாற்றுகிற தொண்டர்களுக்கு தொண்டராக ஒரு சாமானிய தொண்டனின் கருத்தாகத்தான் இந்த கருத்தை முன்வைத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகமும் உருவாக்கிய இந்த இயக்கத்திற்காக கோடானி கோடி தொண்டர்கள் ரத்தம் சிந்தவும், இந்த இயக்கத்தை பாதுகாக்கவும், இந்த துரோகிகளிடமிருந்தும் இந்த எதிரிகளிடமிருந்தும் இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற அம்மா ஆன்மாவும் புரட்சி தலைவர் ஆன்மாவும் இருக்கின்றவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கவலைப்பட வேண்டாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக விசுவாச தொண்டர்கள், உண்மை தொண்டர்கள், உழைக்கிற தொண்டர்கள், தலைமுறை தலைமுறையாக எதையும் எதிர்பார்க்காமல் இந்த இயக்கத்திற்காக வலிமை சேர்ப்பதற்காக உழைத்துக் கொண்டே இருக்கிற அந்த உண்மை விசுவாச தொண்டர்களுடைய உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவினுடைய புனித ஆட்சி, மக்கள் ஆட்சி, புரட்சி தமிழர், எளியவர், பண்பாளர், சாமானியர் அத்தனை அத்தனை துரோகங்களையும் சூழ்ச்சிகளையும் சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து தனது மதி நுட்பத்தால், தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய அன்பால், தன்னுடைய கருணையால், தன்னுடைய தாய் உள்ளத்தால், தன்னுடைய தெய்வ உள்ளத்தால் சாதித்து காட்டிய சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சாதித்து காட்டுவார். சறுக்கியவர்கள் விளைவுகளை சந்திப்பார்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.